சிவாய நம்ம திருச்செல்வம் அன்பின் காலை வணக்கம். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. நம்ம வாழ்க்கையில் நம்ம பல விஷயங்களை சந்திச்சிருப்போங்க. நிறைய விஷயங்களுக்கு போராடி இருப்போம், கஷ்டப்பட்டிருப்போம், துன்பப்பட்டிருப்போம், துயரப்பட்டிருப்போம். இன்னும் நிறைய வேதனைகள், சதிகள், சாபங்கள் எல்லாமே நம்ம சந்திச்சிருப்போங்க. நிறைய மகிழ்ச்சியான தருணங்களும் நம்ம வாழ்க்கையில் சந்திச்சிருப்போங்க. நிறைய அனுபவம் கிடச்சிருக்குங்க. இந்த அனுபவத்தில் எல்லாமே நம்ம கூட எதுவுமே பயணிக்காதுங்க. இந்த உடலாலேயே மனசாலேயே நிறைய விஷயங்கள் நம்ம மகிழ்ச்சியாக ஏற்றுட்ருப்போம், துன்பத்தையும் கடந்து வந்திருப்போங்க. ஆனால் நம்மளுடைய கடைசி பாதைக்கு இது எதுவுமே பயன் தராதுங்க. சேர்த்து வைத்த சொத்து சுகம் எதுவுமே பயன்படாது. நம்ம ஒரு ஆத்மாவுக்கு இன்னொருத்தருக்கு எந்த அளவுக்கு மனசு உதவி பண்ணுறோமோ அது புண்ணியமாக தர்மமாக மாறி நம்மளுடைய கடைசி காலம் வாழ்க்கைக்கு அதுதான் வழிவகுக்கும். நம்ம சந்தோஷமாக போகிறதுக்கு அதுதான் வழிவகுக்கும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. அந்த நிலையை மறந்துட்டு ஆடுற ஆட்டம் எல்லாமே சரியாக இல்லாத பட்சத்தில் நம்மளுடைய கடைசி பயணமானது நிறைய சிரமத்துக்குள்ளாக்கி விட்டுருவாருங்க இறைவன். ஒரு வினாடி யோசித்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம், சந்தோஷமாக இருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வாழ்நாளில் எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவித்தாலும் நம்மளுடைய இறுதி பயணமானது இறைவன் திருவடியை போய் சேரணும் இல்லையா? அது சுமூகமாக நல்லபடியாக இருக்கணும். தேகக்குறை, மனக்குறை, ஆத்மக்குறை எதுவுமே இல்லாத நல்லபடியாக இறைவனிடத்தில் போய் நம்ம சேரணுன்ற பட்சத்தில் நல்லதை செய்தால் மட்டும்தான் மற்ற உள்ளங்கள் மகிழும் பட்சத்தில் அந்த ஆத்மா உள்ளங்கள் வாழ்த்துற போது தான் நம்மளுடைய பயணம் இனிமையாக அமையும்னு புரிஞ்சுக்கிட்டா போடுங்க. வாழற காலம் பெரிய காலம் இல்லைங்க, நம்மளுடைய கடைசி காலம் தான் பெரிய விஷயங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். எப்பவுமே நல்லதே நினச்சி நல்லதே செய்வோம். யார் நம்மளை குத்துனாலும் காப்பாற்றுறது நம்மளாக இருப்போங்க. தேளுடைய சுபாவம் கொட்டுறது, காப்பாற்றுறது மனுஷ சுபாவங்க. இந்த மனசில் நினச்சி நல்லதே செய்யும்போது இறைவன் நிச்சயமாக நம்ம சுமைகளை குறைச்சி வச்சு நல்ல விஷயங்களுக்கு நம்மளை ஆட்கொண்டுட்டு நம்மளை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு வச்சு நல்லா எடுத்து பாருங்க. அவர் உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். நமச்சிவாய வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். எப்பவுமே செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் பலன் தராத இருக்காதுங்க. செய்ய தவறுக்கும் பலன் கிடைக்காத இருக்காதுங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய.